சொல்றல, நாங்க திராவிடம் தான், பெரியார் மண்ணு தான், இந்த மண்ணுல வந்த பிறகுதான், நாங்க வந்த பிறகுதான் இன்னைக்கு தமிழர்கள்லாம் வந்து ஆஹ் அவன் குளிக்கிறான், மண்டையில எண்ணெய் தேய்க்கிறான், டவுசர் ஓட்டிருக்கோம், கோமணம் கட்டி விட்டுருக்கேன்னு சொல்றேன்ல. அங்க மலையாளிகிட்ட போய் சொல்ல சொல்லுங்க, விளக்கமாத கொண்டு அடிச்சு விட்டுருவியா. கன்னடத்துல போய் சொல்லுங்க திராவிடம்னா என்ன, தெலுங்குகிட்ட போய் சொல்லுங்க திராவிடம்னா என்ன, யாரா நீ என்றுவியா. இது ஏமா நீ பேனாவை கடல்ல வைப்ப, நாங்க பிரபாகரனவே கச்சத்தீவுல வைப்போம், அதுவும் நடக்கும். வங்கக்கடல்ல என் தாய் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் வந்து செத்து விழுகும்போது சிங்களவனால் சுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு கச்சத்தீவை தூக்கி கொடுத்த அந்த சதிகாரம், அந்த சக்கர நாற்காலி சதிகார நாளத்தை இன்னைக்கு எண்ணூத்தி ஐம்பது மீனவர்கள் இழந்து நிற்கிறோம். வங்கக்கடலில் புலிகள் வலுவோடு மிதந்து கொண்டிருந்தால் இன்னைக்கு ஒரு சிங்களவன் அந்த வங்கக்கடலில் நின்றுக்க முடியுமா? தெலுங்கர்கள் தெலுங்கு மண்ணை ஆட்சி ஆட்சி செய்யும் பொழுது, கன்னடர்கள் கன்னட தேசத்தை ஆட்சி செய்யும் பொழுது, இந்த நிலப்பரப்பில் மட்டும்தான் திராவிடம் என்ற போர்வையில் வந்து மாற்றுமொழி பேசுகிற மக்கள் இங்கே கோலோச்சி இருக்கிறார்கள். அவர்களை வந்து விரட்டி அடித்து திராவிடத்தை கருவறுத்து தமிழர்களுக்கான ஒரு அரசியலை வென்று எடுப்பதற்காக சபதம் ஏற்பதற்காக இன்று கூடிய வந்து நான் அப்பா பேசுறேன் அப்படின்னு பிள்ளைக்கு நீ செய்ய வேண்டிய கடமை என்ன? சாராய கடையை மூட சொல்லுங்க, நாங்க அப்பாவை ஏத்துக்கிறோம். சரியா? சாராய கடையை மூட சொல்லுங்க, நாங்க அப்பாவை ஏத்துக்கிறோம்.
அப்பப்பா போதும் பாக்குறீங்க.
அப்பப்பா போதும் பாரு.
இந்த காலகட்டத்தில் தமிழ் மக்களுக்காக அண்ணன் சீமானோட போராட்டத்தை, அண்ணன் சீமானோட வளர்ச்சியை, நாம் தமிழ் கட்சியோட எழுச்சியை உங்க உங்களோட கருத்தா என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, தமிழ் தேசிய இனத்தினுடைய கடைசி நம்பிக்கை அதை. அதாவது திராவிடத்தின் பேர்ல வந்து இங்க தமிழ் தேசியம் பேசியது வேறு, தமிழர் என்ற பெயர்ல வந்து தமிழ் தேசியம் பேசியது பேசுவது என்பது வேறு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகுதான் வந்து இங்க யார் தமிழர் யார் திராவிடர் என்பதே வந்து மக்கள் மத்தியில புரிய ஆரம்பிச்சு. அதற்கு முன்னாடி நம்மளாம் திராவிடர்கள். அப்ப நம்ம வந்து பார்க்கும் பொழுது ஈழத்தமிழர்கள் மூன்று லட்சம் பேர் கொன்று குவித்ததற்கும் ஆஹ் இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு மேலாக வந்து தமிழீழ சுதந்திர சோசலிச அரசு மேதகுவே பிரபாகரன் அவர்களுடைய தலைமையில் களமாடிய அந்த போராளிகள் முப்பது நாடுகள் ஒன்று சேர்ந்து அழித்ததற்கான காரணம் என்ன? இந்த மண்ணின் ஆட்சி அதிகாரம் என்பது கோலைச்சியில் உள்ள தலைவர்களுடைய தாய்மொழி என்ன என்ற ஆய்வு இந்த தமிழர்களிடையே வந்து இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகுதான் வருது. அப்போ வந்து மாற்றுமொழி பேசுகிற மக்கள் இந்த மண்ணை வந்து கோலைச்சியதற்கான காரணம் தமிழர்களை துண்டாடி தமிழ் சமூகங்களுடைய குடியரசியலை வந்து நாசப்படுத்தி முட்டி மோத விட்டு ரத்தம் முடித்த இந்த கூட்டம் மண் வளம், மலை வளம், காட்டு வளம், கனிம வளங்களை கொள்ளையடிப்பதற்காக ஒரு தத்துவார்த்தம் இல்லாத திராவிடம் என்ற தத்துவத்தை தத்துவார்த்தத்தை வந்து உள்ள கொண்டு வந்து தமிழர்களிடையே வந்து ஆரியத்திற்கு எதிராக திராவிடம் என்பது பெரிய பிம்மம், பெரியார் தான், பெரியார் மண் தான், அவர் வந்த பிறகுதான் தமிழர்கள் வந்து கலை இலக்கியம் பண்பாடு கல்வி எல்லாம் அவர்தான் கற்றுக் கொடுத்தார்கள். திராவிடம் என்ற சொல்லாடல் வரவில்லை என்றால் இந்த மண்ணில் எதுவும் இல்லை, தமிழர்கள் வந்து அகதி. ஏன்னா இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே வந்து ஆதித்தநல்லூர் ஆய்வாக இருந்தாலும் சரி, கீழடி ஆய்வாக இருந்தாலும் சரி, சிந்தி சமவெளி நாகரிகம் ஒட்டுமொத்த, அதாவது நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்பது எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழியாக உள்ள தமிழ், உலகர்களுக்கு உலகத்திற்கே வந்து மொழிகளை வந்து இரவலாக கொடுத்த இந்த இனம் வந்து இடைப்பட்ட காலத்தில் எண்ணூறு ஆண்டு காலத்திற்கு பிறகு குறிப்பிட்டு இந்த முடியாட்சி முடிந்த இந்த குடியாட்சி ஆரம்பத்திற்கு பிறகு வந்து இந்த திராவிடம் என்பது மாற்றுமொழி பேசிய மக்கள் இந்த மண்ணை கோலேச்ச வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு இந்த மண்ணில் திராவிடம் என்ற தத்துவத்தை கொண்டு வந்ததற்கான காரணம் தமிழர்களை துண்டாடுவதற்கு. அப்ப அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களுடைய naamtamilarkatchi என்ற ஒரு கோரிக்கை முழக்கம் என்பது எதற்கு என்றால், இந்த மண்ணில் மலைவளம், மண்வளம், காட்டு வளம், கனிம வளத்தை மீட்டெடுத்து அடுத்த தலைமுறைக்கான ஒரு அரசியலை வென்றெடுத்து இந்த மக்களுக்கான கையகல நிலப்பரப்பில் தமிழர்களுக்கான ஆட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு முன்பாக வந்து மலையாளியை மலையாளிகள் ஆளும் பொழுது, மொழிவழி தேசிய இனங்கள் பிரிக்கப்பட்ட பொழுது, தெலுங்கர்கள் தெலுங்கு மண்ணை ஆட்சி ஆட்சி செய்யும் பொழுது, கன்னடர்கள் கன்னட தேசத்தை ஆட்சி செய்யும் பொழுது, இந்த நிலப்பரப்பில் மட்டும்தான் திராவிடம் என்ற போர்வையில் வந்து மாற்றுமொழி பேசுகிற மக்கள் இங்கே கோலோச்சி இருக்கிறார்கள். அவர்களை வந்து விரட்டி அடித்து திராவிடத்தை கருவறுத்து தமிழர்களுக்கான ஒரு அரசியலை வென்று எடுப்பதற்காக சபதம் ஏற்பதற்காக இன்று கூடியுள்ளோம். மூன்று லட்சம் ஈழ தமிழர்களை கொன்று அழித்தது வந்து இந்த இந்திய தேசியம், அந்த காங்கிரஸ் கட்சி. அதற்கு துணையாக இருந்தது இந்த திராவிட கட்சி, ஐயா கருணாநிதியோட குடும்பம், அவர்களுடைய ஆட்சி அதிகாரம். அதற்கு துணை நின்றது தமிழர்கள் தங்களுடைய வரலாறு, தங்களுடைய வாழ்வியல், தங்களுடைய அரசியல் அறியாமையை பயன்படுத்தி கொண்டு பகுத்தறிவு, சமூக நீதி, கடவுள் மறுப்பு, இதெல்லாம் தமிழர்களுடைய வரலாற்று அழிப்பு. இந்த மூலதனத்தை கையில் எடுத்த இந்த கூட்டங்கள், சிறுபான்மையான கூட்டங்கள், திராவிடம் என்ற தத்துவத்தோடு எங்கள் தமிழர்களுடைய நிலப்பரப்பை அழித்தது மட்டுமல்ல, எங்கள் தொப்புள் கொடி உறவான ஒரு நாடவே நாங்கள் இழந்து நிற்கிறோம். இனிவரும் தலைமுறையில் இந்த கையகல நிலப்பரப்பில் எங்களுக்கான ஆட்சி, எங்களுக்கான அதிகாரம், எங்களுக்கான கலை இலக்கிய பண்பாடு, தமிழர்களுக்கான மொழி இலக்கியம் அனைத்தையும் இன்னைக்கு இருக்கிற இந்த குடியாட்சியின் பொழுது வந்து ஐந்து முறை ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஐயா கருணாநிதி, அம்மையார் ஜெயலலிதா, தேசிய கட்சிகள், இந்த காங்கிரஸ் கட்சி, இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள், இத்தனை கட்சிகள் இந்த மண்ணில் கோலோச்சிய பொழுது தமிழ் வழக்காடு மொழியும் இல்லை, வழிபாட்டு மொழியும் இல்லை. அப்ப இந்த மண்ணில் தமிழர்களுக்காக என்ன இருக்குது சொல்லுங்க? தமிழ் வழி கல்வி இருக்கா? இல்ல. சிறந்த மருத்துவம் இருக்கா? இல்ல. எதுவுமே இல்லை. அப்ப இன்னைக்கு கூட கோயில்பட்டியில வந்து ஒரு ஆஹ் ஒரு குடிப்பகத்துல வந்து ரெண்டு பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, கனிமொழி அம்மா சொல்றாங்க, போன தேர்தல் அப்ப வந்து இந்திய பெருந்தேசத்திலே வந்து அதிகமான விதவைகள் இருக்கிறது வந்து தாய் தமிழ்நாட்டுல தான். அப்ப இதை நாங்கள் வந்த பிறகு வந்து நாங்க சாராயத்தை ஒழிச்சிருவாங்க. ஆனா ஆலைகள் முழுக்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சொந்தமான சாராய ஆலைகளாக தான் இருக்குது. இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் குடிப்பகம், இளைஞர்கள் மத்தியில கஞ்சா, எல்லா போதைகளுக்கும் வந்து அடிமையாகி தமிழர்களுடைய வாழ்விலே வந்து கடைசி, நாங்கள் ஏன் வந்து அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களை தமிழ் தேசியத்தினோட கடைசி நம்பிக்கையாக சொல்கிறோம் என்றால், எல்லாமே இழந்துட்டோம் இந்த மண்ணுல, எல்லாமே எதுவுமே இல்லை. கை கட்டின தூரம் வந்துங்க மீனவனுடைய இன்னைக்கு மலையாளி ஒரு மீனவன் சாகுறான்னா அவன் இந்திய மீனவன், கன்னட தேசத்துல ஒரு மீனவன் சாகுறான்னா அவன் இந்திய மீனவன், குஜராத்ல ஒரு மீனவன் சாகுறான்னா அவன் இந்திய மீனவன். வங்கக்கடல்ல என் தாய் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் வந்து செத்து விழுகும்போது சிங்களவனால் சுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு கச்சத்தீவை தூக்கி கொடுத்த அந்த சதிகாரம், அந்த சக்கர நாற்காலி சதிகாரனால இன்னைக்கு எண்ணூத்தி ஐம்பது மீனவர்கள் இழந்து நிற்கிறோம்.
வங்கக்கடலில் புலிகள் வலுவோடு மிதந்து கொண்டிருந்தால் இன்னைக்கு ஒரு சிங்களவன் அந்த வங்கக்கடலில் நின்றுக்க முடியுமா? எங்கள் படகுகளை அடைச்சிருப்பானா? எங்கள் வலகு எங்கள் வலைகளை வந்து அறுத்து வீசியிருக்க முடியுமா? நாயை கட்டி இழுத்தது போல வந்து பனிரெண்டு பேர்களை வந்து ஒரே சங்கிலியால் இழுத்து இன்னைக்கு யாழ்ப்பாணத்துல வந்து கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு தலையில மொட்டை அடிக்கிறான், ஆணூர் பார்த்து சுட்டு வீசுறான். இந்த குடும்பம் எங்க நடக்கு? இவன் எத்தனை வருஷமா கடிதம் எழுத போறான்? தூக்கி கொடுத்தது அப்பா கருணாநிதி, இன்னைக்கு மகனும் கடிதம் எழுதுறாரு. நாம் தமிழர் கட்சி அதிகாரத்துக்கு வரும், கச்சத்தீவை நாங்கள் மீட்போம். நீ பேனாவை கடல்ல வைப்ப, நாங்க பிரபாகரனவே கச்சத்தீவுல வைப்போம், அதுவும் நடக்கும். அதனால் எங்களுக்கான அரசு இந்த திராவிடம் என்பது பொய். இந்த எங்களை வந்து கொலை செய்து இது மிக மிக வந்து கொடுமையாக இது வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். திராவிடத்தை கருவறுப்பது எங்களுடைய நோக்கம். அதற்காக இன்னைக்கு சபதம் இருக்கிறோம்.
இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா உதயநிதி, ஐயா கலைஞரோட குடும்ப வாரிசுல உதயநிதி இப்போ அடுத்ததான் வர்றாரு. அவரோட செயல்பாடு அடுத்து விஜய் வர்றாரு. இப்போ அண்ணனோட வலிமையான பேச்சாற்றல் எப்படி உதயநிதி, விஜய் அவரோடது, இப்போ செங்கோட்டையனோட அரசியல் பிரவேசம் விஜய் கூட, இது சார்ந்து உங்களோட கருத்து?
அண்ணே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு அதாவது சுதந்திரம் அடைந்த பிறகு வந்து சுப்ராயலு, பனகல் ராஜ சுப்ராயன், ராமகிருஷ்ணன் ரங்கராவ், கூர்மா வெங்கடசெட்டி நாயுடு, பிரகாசம், ஓமந்தூர் ராமசாமி, கருணாநிதி, ஜெயலலிதா, எம்ஜிஆர், அதை தொடர்ந்து அவருடைய வாரிசான இன்னைக்கு இருக்கிற ஸ்டாலின், அதற்கு பிறகு வந்து இன்ப நிதி, துன்ப நிதி, இவன் பூரா வந்து பார்த்துட்டீங்கன்னா என்ன இது என்ன மன்னராட்சியா? ஏன் அங்கெல்லாம் த திறமையானவன் ஒரு அறிவுபூர்வமான ஒரு தலைமை எதுவுமே தமிழருடைய தலைமை இல்லையா? ஒண்ணு அப்ப அதுக்கப்புறம் மகன், அதுக்கப்புறம் பேர் என்ன? இங்க இருக்க தமிழர்லாம் என்ன செய்வான்? சொல்றால நாங்க திராவிடம் தான், பெரியார் மண்ணுதான், இந்த மண்ணுல வந்த பிறகுதான், நாங்க வந்த பிறகுதான் இன்னைக்கு தமிழர்கள்லாம் வந்து ஆஹ் அவன் குளிக்கிறான், மண்டையில எண்ணெய் தேய்க்கிறான், டவுசர் ஓட்டிருக்கோம், கோமணம் கட்டி விட்டுருக்கேன்னு சொல்றால. அங்க மலையாளிகிட்ட போய் சொல்ல சொல்லுங்க, விளக்கமாத கொண்டு அடிச்சு விட்டுருவியா. கன்னடத்துல போய் சொல்லுங்க திராவிடம்னா என்ன, தெலுங்குகிட்ட போய் சொல்லுங்க திராவிடம்னா என்ன, யாரா நீ என்றுவியா? இது என் மண்ணுடா, என்னடா நீ நீ கொண்டு போடவன் தமிழ்நாட்டுல போய் வேலையை பார்ப்பேன். அப்ப இங்க மட்டும்தான் இருக்க. நீங்க சொல்றீங்க ஐயா கருணாநிதி இருக்காரு, ஸ்டாலின் இருக்காரு, அவருடைய பையன் உதயநிதி இருக்காரு, அதுக்கப்புறம் இன்ப நிதி, அந்த நிதி, எல்லா நிதியும் நீ வர்ற. என்ன நீ பெரிய தகுதியான ஆளு? ஒரு ஸ்டாலினுக்கு என்ன பெரிய தகுதி? பெரிய கருத்தியல்வாதியா இல்ல புரட்சியாளனா? ஏதாவது சொல்லுங்க பார்ப்போம். அப்ப அந்த கட்சியில அப்ப ஆண்டாண்டு காலமா வந்து ஒரு அதாவது ராஜ விசுவாசமா அடிமை புத்தி இந்த தமிழர்களுக்கு இருக்குங்க. அந்த நோக்கத்துல வந்து தமிழர்களை வந்து ஏதோ சின்ன சின்ன பதவிகளை கொடுத்து அற்ப பணத்திற்காகவும் அற்ப பதவிக்காகவும் மீண்டும் மீண்டும் வந்து தமிழகத்துல ஒரு ஐயாயிரம் மக்கள் கூட இல்லாத ஒரு தெலுங்கு பேசுகின்ற இந்த இசைவாளர் ஒரு கூட்டம் மீண்டும் வந்து ஐம்பது ஆண்டு காலமா கோலேச்சு இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு நாங்கள் தான் அதிகாரத்தில் இருப்போம் என்றால் தமிழ் குடியாக நாங்கள் சாதி மதங்களை மறந்து தமிழர்களாக ஒன்றிணைந்து இந்த இடத்தில் மூன்று லட்சம் பேர் தமிழர்களை அந்த பலி கொடுத்த இந்த நாள் தமிழர்களுடைய நேற்று வந்து தேசிய தலைவர் பிரபாகரனுடைய எழுபத்தோராவது பிறந்த நாள், இன்று மாவீரர் நாள். அவர்கள் சிந்திய ரத்தத்தில் நாங்கள் சோழன் பிடித்த அந்த புலிக்கொடியை பிடித்து மீண்டும் தமிழர்களுடைய ஆட்சியை மலர வைப்போம் என்பதற்கு சபதம் இருப்பதற்காக இந்த இடத்துல நாங்கள் வந்திருக்கோம்.
இந்த
பதினெட்டு என்பது இன அழிப்பு நாள். அந்த இன அழிப்பு நாளில் வந்து சூசை அவர்கள் சொன்னது வந்து சீமானிடம் சொல்லுங்க, நாங்கள் சொல்கிறோம், அவரை எடுத்து சொல்லுங்கள் எடுத்து சொல்லுங்கள்னு அவர் அவர் சொன்ன வார்த்தைகள் என்பது சாதாரண வார்த்தையும் இல்லை, அது ஒரு சத்திய வார்த்தை.
அதே இது ஏன் கருணாநிதிட்ட போய் சொல்லுங்கன்னு சொல்லலை, வை கோபாலசாமிகிட்ட போய் சொல்லுன்னு சொல்லலை. யாரெல்லாம் இங்கே திராவிடம் பேசி தமிழர்களை துண்டாடினார்கள், யார் காட்டு. இப்போ வந்து வை கோபாலசாமி இருக்கிறது கலிங்கப்பட்டி. கலிங்கம் என்பது வடக்க, அந்த தமிழ் கூறும் நல்லுலகும் நம்ம இலக்கியத்தில் சொல்லப்படுகிற கலிங்க நாட்டில் ஆண்ட அந்த தெலுங்கர்கள். இன்னைக்கு இருக்க சிங்களர்கள் தெலுங்கர்கள், இங்கே இருக்க திராவிடர்கள் தெலுங்கர்கள். ஆனால் வேஷம் போடுவது பூரா வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள். அப்போ அந்த இடத்துல வந்து அப்போ யாரால் வீழ்ந்தோம் என்பது புலிகளுக்கே தெரிஞ்சிருக்கு. நமக்கு நண்பராக இருந்தவெல்லாம் பகைவன் மட்டுமல்ல, துரோகிகள். நாம் வீழ்ந்து விட்டோம் என்ற நோக்கோடு அவர்கள் ஆயுதம் ஏந்தினார்கள். எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிவாய் அறிவாயுதம் ஏந்தி நிற்கிறார். அவர்தான் காரணம். இன்னைக்கு ஒரு வேல்முருகன் அண்ணன் எடுக்கிறாரு, யார்கிட்ட போய் நிற்க போறாரு? ஒத்த சீட்டுக்கு போய் கருணாநிதி காலில் போய் நிற்க போறாரு. அண்ணன் திருமாவளவன் எடுக்கிறாரு. அவர் எங்க இருக்காருன்னு நான் சொல்ல தெரியல, உங்களுக்கு தெரியும். அதை விட்டு வரப்போறது இல்லை. நாம் தமிழர் கட்சி இன்றும் இல்லை, நாளை இல்லை, நாளை மறுநாளும் இல்லை, தனித்து தான் நிற்போம். தோல்வி அடைந்து சர்வநாசமானாலும் தனிச்சு தான் நிற்போம். நாங்கள் தனிச்சு தான் நிற்போம். அதனால வந்து இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்கு வாங்கியிருக்கு. தமிழர்களுடைய தந்தை என்று போற்றப்படுகிற முத்தமிழறிஞர் அண்ணா என்று போற்றப்படுகிற ஐயா அவர்கள் வழிவந்த ஐயா கருணாநிதி அவர்கள் இந்த திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகள், காங்கிரஸ் கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒரு ரூபா கொடுக்காம ஒரு தொகுதியில டெபாசிட் வாங்க சொல்லுங்க பார்ப்போம். ஒரு ரூபா கொடுக்கக்கூடாது, இலவசத்தை கொடுக்கக்கூடாது, சாராயம் கொடுக்கக்கூடாது, ஆடு கொடுக்கக்கூடாது, கோழி கொடுக்கக்கூடாது, கோட்டை கொடுக்கக்கூடாது, பிரியாணி கொடுக்கக்கூடாது. இந்த மண்ணில் நிற்க சொல்லுங்க பார்ப்போம். நாம் தமிழர் கட்சி எடுத்த விடுதலை புலிகளிடமிருந்த அந்த ஒழுக்கம், அந்த அறம், அந்த வீரம் அப்படியே வந்து மடைமாற்றப்பட்டு அப்படியே வந்து அந்த பெருநெருப்பு, பிரபாகரன் கொடுத்த அந்த பெருநெருப்பை அப்படியே தமிழர் நிலத்தில் புள்ளி, அதாவது ஒன்னிலிருந்து கூட ஆரம்பிக்கல, புள்ளியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. நாம் தமிழர் இயக்கமாக இருந்து, நாம் தமிழர் கட்சியாக இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து தேர்தல் களத்தில் நின்று வெறும் நாலு லட்சம் வாக்குகள் வாங்கி அப்படியே ரெண்டு நாலு ஆறு எட்டுன்னு எட்டு புள்ளி ரெண்டு வாக்குகள் வாங்கியிருக்கு. அப்படின்னா இன்னைக்கு இருக்க திராவிட கட்சிகள்ல ஏதாவது ஒரு கட்சியோ நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக வந்து அந்த களத்துல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வாக்காளர்களை நிறுத்தி, வேட்பாளர்களை நிறுத்தி நீங்க வாக்கு வாக்கு கேட்க சொல்லுங்க. நாங்க ஒரு தொகுதியில நாம் தமிழர் கட்சியை வந்து முந்திட்டா நாங்க கட்சி கலைச்சிட்டு போயிடுறோம். என்ன சொல்றீங்க?
ஸ்டாலின் ஐயா வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது பாத்தீங்கன்னா, எதிர்கட்சியா இருக்கும் போதெல்லாம் அவரோட கோரிக்கை மீத்தேன் திட்டமா இருக்கட்டும், எந்த திட்டமா இருக்கட்டும், அரசு மக்களுக்கு எதிரான திட்டங்கள்லாம் கையெழுத்து போடுறாரு. ஆளுங்கட்சியா இருக்கும்போது, எதிர்கட்சியா இருக்கும்போது அவரே நடந்து போறாரு.
ம்
அப்போ அந்த கட்சியில சார்ந்த மூத்தவர்களும் அண்ணன்களும் அப்பாக்களும் அவங்க கூடயே நடந்து போறாங்க. இது சிந்திக்கிற அளவுக்குள்ள அவங்க இல்லாம போறதுக்கு என்ன காரணமா இருக்கும்? இப்போ சட்டசபையில இருந்து சட்டை கிழிச்சிட்டு வெளில வர்றாரு போதைக்கு எதிராக.
ம்
அதே இப்போ அவர் ஐயா ஆட்சியில வந்து அம்மா ஆத்தா மாதிரி உள்ளவங்க கற்பழிப்பு நடக்குது, பெண்கள்லாம் வெளில போக முடியல, அண்ணா பல்கலைக்கழகம், இந்த மாதிரி இந்த போதை இப்பைக்கும் அப்பைக்கும் உள்ள வித்தியாசம், அதிமுக திமுக உள்ள வித்தியாசம் தான்.
ம் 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 ம்
யார் பெரியவர் யார் சின்னவர் இல்லை. இது இந்த நாடகத்துல ஐயாவோட பங்கு என்ன, எடப்பாடியோட பங்கு என்ன?
ரெண்டாவது எடப்பாடி அவர்கள் வர்றாரு. ஸ்டெர்லைட்ல ஒரு சுட்டுக் கொள்றேன் நம்ம தம்பிகளை பூரா தங்கச்சியிலும் சுட்டுக் கொள்றேன். அப்ப உதயநிதி என்ன சொல்றாரு தெரியுமா? நல்ல தாய்க்கும் நல்ல தகப்பனுக்கும் பிறந்தவன் எடப்பாடி யாரும் ஆதரிக்க மாட்டான். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த அதிகாரி எவன் சுட்டானோ அவனை பூரா தூக்கி கண்டிச்சிருவோம், அவனுக்கு தான் பதவி உயர்வு கொடுத்த.
ஸ்டெர்லைட்டுக்கு பாதை ஓட்டு கொடுத்தது ஐயா கருணாநிதி. அதை கோபுரமாக கட்டி எழுப்பது அம்மா அம்மையார் ஜெயலலிதா. மீத்தேன், ஈத்தேன், எரிகாற்று, ச டங்ஸ்டன், உலகத்தில் உள்ள அத்தனை நாசகார திட்டமும் கொண்டு வந்து இந்த திராவிட கட்சி ஜெயலலிதா, ஐயா கருணாநிதி, இவங்க ரெண்டு பேரை தவிர்த்து இல்லை அது தானாக வந்துச்சுன்னு சொல்ல சொல்லுங்க. இது ரெண்டுமே வந்து ஏமாற்றுக்கார வேலை. இவர் இவரை குற்றம் சொல்ல வேண்டியது, அவர் அவரை குற்றம் சொல்ல வேண்டியது. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழர்களை வந்து ம கணகனாக்க வேண்டியது. இதே நடந்துகிட்டு இருக்கு. இது ரெண்டுமே பொய். ஏ ஸ்டெர்லைட் யாருங்க கொண்டு வந்தது? மீத்தேன் எரிகாற்று எல்லாம் நீங்க எந்த நாசகர திட்டத்தை எடுத்து சொல்லுங்க. இவங்க ரெண்டு பேரை தவிர்த்து ஏதாவது சொல்ல சொல்லுங்க. ஒண்ணுமே வேண்டாம். நீ ஸ்டெர்லைட்டுக்கு உதயநிதி நீ சொன்ன பீத்துன, நாங்க வந்தோம்னா தூக்கி துண்டா தூக்கி அவனை உள்ள வச்சிருவோம்னு. நீ ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து நீ என்ன செஞ்ச பேச சொல்லுங்க பாப்பா. அந்த அதே அதிகாரியை மேல தூக்கி வச்சு நீ கொண்டாடுன. நீ இது முழுக்க மக்கள் தெரியாம இல்லைங்க. இளைஞர்கள் வந்து யாரும் ஆராயம் இல்லாம இன்னைக்கு இளைஞர்கள் அதெல்லாம் சிந்திக்காம அது ஊரா வந்து நிக்கிறாங்க. சொல்லுங்க, இவருக்கு யார் சொல்லி கொடுத்தது, இவருக்கு யார் சொல்லி கொடுத்தது? இல்லை நீ ஊரா என்ன ஏமாத்துறங்கிறது தெரியும்டா. நீங்க இங்க வந்து நீ மறுபடியும் மறுபடியும் வந்து இந்த மண்ணை வந்து நாசப்படுத்துறதுக்கு நீ கொள்ளையடிக்க வந்தா கொள்ளைக்கார கூட்டங்கிறது மக்களுக்கு தெரியும். மாத்தி மாத்தி பேசிக்கிற வேண்டியதா மக்கள். ஒரு விஷயம் நடந்த உடனே பாருங்க, உன்னை மறந்துடுவாங்க. தமிழர்களுக்கான நோய் அது. ஒரு சம்பவம் நடந்த உடனே மறந்துட்டேன். நாற்பத்தோரு வருஷம் செத்தானா மறந்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம மீனவர்களை கொல்றானா அடுத்து அங்கிட்டு போயிடுவேன். அடுத்து அங்கே ஒரு நாலு பேர் சாகுறானா அங்கிட்டு போயிடுவேன். ஒண்ணுமே இல்லையா? திராவிடம் என்ன செய்யணும் அப்படின்னாட்டா அப்புறம் தமிழ் சமூகங்களை அப்படியே முட்டை ஓத விட்டுருவோம். எங்கிட்ட ஒரு கொலை நடக்கும், முட்டுவேன், மோதுவேன், அடிப்பேன். அப்படியே இவனுடைய சிந்தனை மாற்றங்கள் முழுக்க வந்து என்றுமே வந்து இவர்கள் ஒரு அணியில் ஒரு புள்ளியில் மொழியாக இவர்கள் வந்து சேர்ந்து விடக்கூடாது என்பதில் வந்து திராவிட கட்சி சரியான வேலை திட்டத்தை பண்ணும். சரியான வேலை திட்டத்தை பண்ணும். அப்ப இது முழுக்க முழுக்க ஒருபோதும் இளைஞர்கள் வந்து யாரும் அறியாமையிலும் இல்லை, எதுவும் தெரியாமலும் இல்லை. இந்த திராவிட கபட நாடகத்தை தமிழ் தேசியம் என்ற ஆயுதங்களை வைத்து வெட்டி எறிந்து தமிழர்களுக்கான ஒரு வரலாற்றை, மண் வளம், மலை வளம், காட்டு வளத்தை மீட்டெடுத்து எங்கள் சோழன் பிடித்த அந்த புலிக்கொடியை பிடித்து எங்கள் அடுத்த தலைமுறைகளுக்கான வாழ்வியலை கண்டிப்பாக மீட்டெடுப்போம். இது போன்ற கபட நாடகம், ஏமாற்று வேலை, அயோக்கியத்தனம் ஒருபோதும் இனி வரும் தலைமுறைகள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்காக அவர்கள் சொல்லுகிற இலவச திட்டங்களை நம்பியும் அவர்கள் பின்னாடி இளைஞர்கள் போக மாட்டாங்க. இன்னும் இருக்க அறுபதுக்கு மேல உள்ள வயசுல உள்ள கிழவங்க தான் இருக்கான், அவனும் கொஞ்சம் கொஞ்சமா செத்துருவான். இன்னும் வரும் தலைமுறைகள் முழுக்க வந்து நாம் தமிழர்.
கடைசியா நகைச்சுவையா ஒரே ஒரு கேள்வி, ஏன்னா ரொம்ப கோபமா இருக்கீங்க, நகைச்சுவையா ஒரு கேள்வி.
சொல்லுங்கண்ணே. அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
அப்பா பேசுறேன் அப்பா பேசுறேன்னு அடிக்கடி தொலைக்காட்சியில சொல்லுவாங்க.
ஆமா,
அந்த அப்பா பத்தி
இல்ல அந்த அப்பா தொலைக்காட்சியில வச்சு பேசுறதே வந்து இந்த பிள்ளைகளுக்கு வந்து இந்த அப்பா தத்திங்கிறத அவர் சொல்றாரு. அது ஒருபோது வந்து அவருடைய தத்துவார்த்தை. அந்த அப்பா வேற, எங்களுடைய அப்பா என்பது பிரபாகரன், என் தலைவன். எங்களுடைய அந்த வன்னிக்காட்டில் வெடித்த வெடித்தெழுந்த அறுபடை முருகனுக்கு பிறகு ஆறுபடை கண்ட பெருமாவரன் பிரபாகரன் எங்களுக்கு அப்பன், அவனின் தகப்பன், என்னுடைய கருப்பன். புரிஞ்சுட்டீங்களா? அவர்தான் எங்களுக்கு தகப்பனாக இருக்குமே ஒழிய வந்து நான் அப்பா பேசுறேன் அப்படின்னு பிள்ளைக்கு நீ செய்ய வேண்டிய கடமை என்ன? சாராய கடையை மூட சொல்லுங்க, நாங்க அப்பாவை ஏத்துக்கிறோம். சரியா? சாராய கடையை மூட சொல்லுங்க, நாங்க அப்பாவை ஏத்துக்கிறோம்.
அப்பப்பா போதும் பாக்குறீங்க.
அப்பப்பா போதும் பாரு.
நன்றி நன்றி.
நன்றி.
மிக.